ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காரக்கடலை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ரெண்டு கப்பு கடலைப்பருப்பு எடுத்துன்னு இருக்கிறேன். ரெண்டு கப்பு கடலைப்பருப்பு ஐநூறு கிராம் இருக்குது. நல்லா கழுவிட்டு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஊறிடுச்சு. தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சிடுச்சு. ஒரு காட்டன் துணியில் காய வச்சு எடுத்துக்கலாம். பருப்பை நல்லா பரப்பி விடலாம். ஈரப்பதம் இல்லாமல் ட்ரை ஆகிடுச்சி. ஒரு கிண்ணத்துல எடுத்துக்கலாம். கடாயில் எண்ணெய் வச்சுருக்கிறேன். சூடாயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக கடலைப்பருப்பை சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம். பொரித்து ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி எல்லா பருப்பையும் பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கரண்டி உங்ககிட்ட இருந்தால் கரண்டியில் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கடாயில் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க.
எல்லா பருப்பும் பொரித்து எடுத்துட்டேன். கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே அதுக்கு தேவையான மசாலாவே சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் பொரித்து சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துன்னு கலந்து விடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக காரக்கடலை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.